தண்ணி கோர மரத்து தண்ணி கோர மரத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறே தண்ணிக்கு போறே தண்ணிக்கு போறே. யார் யாரு? வள்ளியப்ப வச்சுக்கிட்டு வள்ளியப்ப வச்சுக்கிட்டு மச்சான் பார்க்க போறே பார்க்க போறே பார்க்க போறே பார்க்க போறே. வச்சுக்கிட்டு எங்க மச்சான் இளவிடத்தை பார்க்க போறே அம்பு போறே பார்க்க போறே. போறியா சாதி வச்சுக்கிட்டு சாதி வச்சுக்கிட்டு சந்தோஷமா போக போறே போக போறே போக போறே. ஏல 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 அப்பா அப்பா உனக்கு ஆட்டமா இருக்குங்கிறேன்.
என்னடி இது?
ஒரு பொம்பளை வந்துடப்படாது, நல்லா முழுக்கு கிழுக்குன்னு வந்துடப்படாது. உனக்கு மட்டும் இப்படியே கிடுமுடு கிடுமுடு அடிப்பேன்.
விஷவாயு தாக்கிருச்சு.
இந்த விஷவாயுக்கே அப்படின்னா பெரிய பெரிய விஷவாயுக்கெல்லாம் எப்படி இருப்பேன்? வெட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை, அது பொண்ணா பிறக்கிறதே தவறுதே.
ஏம்மா?
என்ன மச்சான் பிரவீன் மச்சான் சொல்லுபடி என்ன மொண்டுக்கிட்டு இருக்க, எனக்கு தர மாட்டேங்கிற. நான் மட்டும் உனக்கு எதா இருந்தாலும் கொடுக்குறேன் இல்லை, இப்படி சொல்லணும் முடியாதுங்கிறியா? சரி ரைட். என்ன பொம்பளை வாழ்க்கை, சரி பொண்ணா பிறக்கிறதே தவறுதே.
ஏப்பா
சரி பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
நல்லா இருக்கும்.
எதுவும் தண்ணி போட்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடுறேன். கஞ்சா போட்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குட்டேன்.
அது கசக்கி என்ன பண்ணுவேன்?
ஆத்தி அவன் சிந்தனை உள்ள எப்படி இருக்கோ அதே சிந்தனை.
ஓஹோ
எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி. ஏன் தூக்கம் இல்ல?
ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணு, ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போசு முறை ஏரியா நம்மளை காப்பாத்திடுவேன்.
நல்ல விஷயம் தானே. சரி
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு போசு மரத்துல ஏறுற யாவத்துல என்னைய மண்ணுக்கடி ஏற ஆரம்பிச்சிடுறேன்.
ஏன் உனக்கு நல்லா தானே இருக்கும்.
முன்னால வர்ற பீச்ச பின்னாலையும் பின்னால வர்ற முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டுறேன்.
ஏ அப்புறம்
சரி அதுதான் போனா போன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
அது எப்படி?
சரி ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும்.
ஓஹோ
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு என்ன பண்றேன்?
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ice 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 ஐஸ்ங்கிறேன்.
B B B B பால்.
சரி அதுதான் போனா போதும் இந்த மைக் செட்டுக்காரனை கல்யாணம் பண்ணு.
எந்த பைசட்டுக்காரரு?
இந்த அருண் மைக் செட்டு எப்படி வைக்க மைக் வைக்கிறார் பத்தியா? உண்மையில சிறப்பான மைக்கு. அதனால ரெண்டு மூணு நாளா என்னை போட்டு கொண்டுட்டாங்க. எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை எனக்கு. சரி மைக் செட்டுக்காரர் கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு.
சரி
இன்னைக்கெல்லாம் குறைஞ்ச வச்சா ஒரு லட்சம் ரூபான்னு பேசி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு முடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஊருக்காரன் நமக்கு நாடகத்துக்கு மைச்செட்டுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த முண்டை முண்டமா பொம்பளை ஆளு தெரியுமில, ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு மட்டும் கொடுப்பியா? என்ன ஆயிரம் ரூபாய் சேர்த்து கேட்டா கொடுக்க மாட்டியே பாவம். சரி, மைச்சேரிக்காரன் கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு. அப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி.
போன.